ஈழ விடுதலையின் பால் பெரும் அக்கறை கொண்ட பெண்ணிய சிந்தனையாளர் கவிஞர் குட்டி ரேவதி அவர்களை நூல் குறித்து உரையாட அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நூல் வந்து வாசிக்கிறதுக்கு எவ்வளவு சிரமமாக இருந்தது அப்படின்னு சொல்லணும். 2 பக்கங்களுக்கு மேல் தொடர்ந்து என்னால் வாசிக்கவே முடியவில்லை. அப்படியான ஒரு கொந்தளிப்பான ஒரு நூல் இது. ஆனால் முழு நூலையும் வாசித்தால்தான் இந்த மேடைக்கு ஏற வேண்டும் அப்படிங்கிற முடிவோடையும் இருக்கிறேன் நான். அதனால் சிறுக சிறுக நடுஇரவிலும் அதிகாலையிலும் என்று இந்த நூலை தொடர்ந்து வாசித்து முடித்தேன். நான் இந்த நூலை மட்டும்தான் வாசித்தேன். எனக்கு இந்த நூல் மட்டும்தான் அனுப்பியிருந்தீங்க நீங்கள். இலங்கை மலையக தமிழ் மக்களின் மறைக்கப்பட்ட பக்கங்கள். அந்த முதல் நூல் வாசிக்கவில்லை நான் இன்னும். இந்த ஒரு நூல் தான் எனக்கு கொடுத்துருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஆமாம் ஆமாம். நான் சில விடயங்களை அழுத்தம் கொடுத்து பேச விரும்புகிறேன். எழுதியும் வந்திருக்கிறேன். ஏன்னா தவறுகள் நேரக்கூடாது என்று ஒன்று, இரண்டாவது சில விடயங்கள் வந்து மறந்து போகக்கூடாது என்று. நாம் வந்து கேட்காத ஈழ வரலாறு வன்முறை செயல் இல்லை. எப்பொழுது அதை பற்றி பேசினாலும் இதே கொந்தளிப்பு, வேதனை, பரிதவிப்பு எல்லாம் நமக்குள் நிகழ்ந்துதான் அடங்குகிறது, இல்லாமல் இல்லை. நூல் தொடக்கத்தில் உள்ள பி.ஏ. காதர் அவர்களின் வாழ்க்கை குறிப்பு மலையக மக்களின் வரலாற்று குறிப்பாகவும் இருந்தது, தற்செயலானது அன்று என்று நினைக்கிறேன். அவருடைய ஒரு வாழ்க்கை குறிப்பு கொடுத்திருக்காரு. அது அப்படியே மலையக மக்களின் வரலாறாகவும் அது சேர்ந்து ஒருங்கிணைந்திருக்கிறது. 1915, 58, 77, 83, 2009, 2019 இனவாத வன்முறைகள் எல்லாம் மலையக மக்கள் மீது அவிழ்த்துவிடப்பட்டதற்கு காரணம் அம்மக்களின் அடையாளத்தில் உள்ள தமிழ் இன மொழி பண்பாட்டு அடையாளங்கள் என்று கூறியதுதான் இந்நூலின் முதன்மையான சமூக அரசியல் என்று நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம வந்து பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் பற்றி எப்போ பார்த்தாலும் இப்பொழுது கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது காதர் அவர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த சமூக அரசியல் வாதம் இருக்கு இல்லையா, இயன்றவரை அதை வந்து முன்வைத்திருக்கிறார். அதற்காக அவர் கடுமையாக உழைத்திருக்கிறார். உழைப்பு என்றால் எழுத்து உழைப்பு இல்லை, அந்த சிந்தனை உழைப்பு, அதன் மீதான நேர்மை, அதை எப்படி நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த நூல் வழியாக அப்படிங்கிறதுல அவர் கடுமையான உழைப்பை கொடுத்திருக்கிறார். 1983 ஜூலை 24, 25, 26, 27 பதுளை மாவட்டத்தில் வந்து என்ன மாதிரியான வன்முறை செயல்கள் நடந்தது அப்படின்னு அவர் ரொம்ப பதிவு செய்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படி வீடுகள் எரிக்கப்பட்டன, எப்படி மக்கள் கொல்லப்பட்டார்கள், எப்படி தப்பித்து ஓடினார்கள், தப்பித்து ஓடியவர்கள் எப்படி மீண்டும் இழுத்து கொல்லப்படுகிறார். அதாவது ஒரு எழுத்து நடை வச்சிருக்காரு அதில். அதில் எதுலேயுமே அவர் எமோஷ்னலாக உள்ள போல.
எத்தனை வாகனங்கள் எரிக்கப்பட்டன, எப்படியான வாகனங்கள் எரிக்கப்பட்டன அப்படியும் குறிப்புகள் தருகிறார், மிக துல்லியமாக தருகிறார். அதுலேயும் அவருக்கு எமோஷ்னலாக எதுவுமே உள்ளே வைக்கல. ஆனால் வாசிக்கும் நமக்கு வந்து அப்படியான ஒரு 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 உள கொந்தளிப்பை தரும். வாசிக்கிறது ரொம்ப சிரமம் ஒவ்வொரு இரண்டு பக்கங்களையும். ஏன்னா அவருடைய இரண்டு கண்கள் இருக்கு இல்லையா, எல்லா சூழல்லையும் எப்படி வந்து ஒரு பைனாகுலர் மாதிரி ஒரு லென்ஸ் மாதிரி அப்படியே அசைந்து எல்லாத்தையும் துல்லியமாக எப்படி பதிவு செய்தது, எப்படி இந்த ஆற்றல் அவருக்கு அங்கு அந்த சூழலில் அவருக்கு வாய்த்தது என்பதை நாம் வாசிக்கும் போது உணர முடியும். 1983 ஜூலை 24ஆம் நாள் இரவு பதுளையில் நிகழவிருந்த வன்முறை எப்படி தடுத்து நிறுத்தப்பட்டது என்பதை விவரிக்கிறார். பண்பாட்டு தளத்திலும் சமூக அமைப்பின் பின்புலத்திலும் கடுமையாக பாதுகாக்கப்பட்டிருந்தது அந்த நாள் அந்த பதுளை மாவட்டம் என்பதை ஒரு பெருமூச்சாக வெளிப்படுத்துகிறார் முதலில். அப்போ நம்மளுக்கு ரொம்ப ஆசுவாசமாக இருக்கும், ஓ ஒருவேளை தப்பித்து விட்டது இந்த மாவட்டம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பின்னாடி அதை தொடர்ந்து சில விஷயங்கள் குறிப்புகள் தொடர்கின்றன. இன அழிப்பு திட்டம் என்பது குறிப்பிட்ட ஒரு வெறுப்புணர்வை தம் ஒவ்வொரு நடவடிக்கையாலும் வளர்த்து விடுவதுதான். அது இப்பொழுதும் நிரம்ப இருக்கிறது, இந்த காலத்திலும் அது நம்மிடையே நிரம்ப இருக்கிறது. என்றாலும் இலங்கையில் நிகழ்த்தப்பட்ட இன அழித்தொழிப்பு வரலாற்று தடங்களாகிறது. அந்த நிலத்தின் சுவடுகளை பதிவதோடு அன்றி அம்மக்கள் புலம்பெயர்ந்த நிலங்களிலெல்லாம் அச்சுவடுகளின் எரி நினைவுகளை பதிவு செய்கிறது. வெறுப்புணர்வு என்பது பல நேரங்களில் தனி மனித மனதில் விதைக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்படுவது என்றாலும், வெறுப்புன்றது இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப புழக்கமான ஒரு உணர்வு அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக சமூக ஊடகங்கள்லாம் உருவாக்கப்பட்டு நாம் எல்லோரும் அதன் அங்கத்தினர்கள் ஆனது பிறகு அது நம்மளுடைய முழு சொத்தானதுக்கு பிறகு, ஏன்னா ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஐடி இருந்தால் போதும், நம்மளுக்கு எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்து விடுகிறது இல்லையா? அப்படியாக வெறுப்புணர்வு என்பது பல நேரங்களில் தனி மனித மனதில் விதைக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்படுவது என்றாலும், இனமாக மந்தையாக சேர்ந்து கொண்ட பின் அது வரலாறு என்ற இழிவான அரசியல் பக்கங்களாகிறது என்று நினைக்கிறேன். ஜூலை 24, ஜூலை 25, ஜூலை 26, ஜூலை 27 உள்ளூர் வரலாற்றை மிக மிக துல்லியமாக கூர்மையான கண்களுடன் பதிவு செய்திருக்கிறார். பதுளை வாழ் வணிகம் செய்யும் தமிழர்கள் அந்த டைனமிக்ஸ் விவரிக்கிறார் ஒவ்வொரு கட்டத்திலையும். தண்ணி வேணுங்களாயா? ஓகே. ஒவ்வொரு கட்டத்திலையும் என்ன மாதிரியான இயங்கியல் இருக்குது ஒவ்வொரு சூழல்லையும். இப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும், கேமராவில் பதிவு செய்கிறவங்க இருக்காங்க, பார்வையாளர்கள் இருக்காங்க, மேடையில் இருக்கிறவங்க இருக்காங்க. இப்படி வெவ்வேறு தரப்பட்டவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கிடையே என்ன மாதிரியான இயங்கியல் வன்முறையை நிகழ்த்த தூண்டுதலாக இருக்கிறது அப்படிங்கிறத அந்த சூழலையும் விவரிக்கிறார். எப்படின்னா, பதுளை வாழ் வணிகம் செய்யும் தமிழர்கள் ஒருபுறம், சிங்களர்கள், போலீசார் ஒரு புறம், பௌத்த குண்டர்கள், பௌத்தர்களை வந்து அவர் குண்டர்கள் அப்படின்னு தான் குறிப்பிடுறாரு எல்லா இடத்துலையும். அது நம்ம சொல்கிற ரவுடிகளுக்கு இணையான பதம்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். இராணுவம், சிங்கள அரசியல்வாதிகள், இவர்களுக்கிடையேயான அதிகார இயங்கியலை, ஒடுக்குமுறை இயங்கியலை பதுளை வன்முறை மூலம் விவரிக்கிறார். விவரிப்பில் எங்குமே கடுமையான சிக்கலான மொழி இல்லை. எளிமையான நேரடியான விவரிப்பு தான். ஆனால் இரத்தத்தால் எழுதப்பட்டது போல நெஞ்சத்தை உலுக்குகின்றது. முழு நூலும் முழு சொற்களும் எல்லா சொற்களுமே இரத்தத்தால் தான் எழுதப்பட்டிருக்கின்றது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து வாசிக்க முடியாத அளவிற்கு வன்முறையின் தீவிரம் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கிறது. இங்கு நான் இலக்கிய தளங்களில் அடிக்கடி அலசப்படும் ஒன்றினை இடைமறித்து சொல்ல விழைகிறேன். எப்பொழுதுமே புனைவை கொண்டாடும் உலகமாக இலக்கிய உலகம் உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறது. புனைவுக்கு நம்ம சமூகத்தில் பெரிய மரியாதை இருக்கும். என்னதான் இப்போ நான் கவிஞராக இருந்தாலும் நீங்கள் நாவல் எழுதிட்டீங்களா, சிறுகதை எழுதிட்டீங்க, எல்லாருக்கும் இந்த கேள்வி வரும். நான் புனைவுக்கு வந்து ஒரு உயர்தரம் இருக்குது. அதே மாதிரி நான் அமெரிக்கா சமீபத்தில் சென்றிருந்த பொழுது இந்த கேள்வி என்னிடம் கேட்கப்பட்டது. ஏன் நாங்கள் உங்களெல்லாம் வந்து எங்களுடைய இலக்கிய கூட்டங்களுக்கு கூப்பிடுறது இல்லைன்னா, நீங்கள் ஆய்வுகள்லாம் செய்து எழுதுகிறவங்க, களப்பணியெல்லாம் போய் அதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய எழுத்தில் பதிவு செய்கிறீங்க, நாங்கள் அவங்கள வந்து இலக்கிய வகையில் சேர்த்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லுவாங்க. எப்பொழுதுமே புனைவை கொண்டாடும் உலகமாக இலக்கிய உலகம் உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நான் இங்கே இதை அழுத்தி சொல்வதற்கு காரணம், ஒரு இலக்கிய அமைப்பு பல்வகையான புனைவுகளை மட்டுமே இலக்கிய தரமாக அங்கீகரிக்கிறது. பி.ஏ. காதர் அவர்களின் இந்நூலை வாசித்த பொழுது புனைவெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று தோன்றியது. நாம் வாசிக்கும் புனைவு எதுவுமே ஒன்றுமே இல்லை என்று தோன்றியது. இந்த நூல் இலக்கியத்தின் உயர்ந்த வகை பதிவாகிறது என்று சொல்வேன். ஏன்னா இலக்கியம்னு இதை சொல்றதன் வழியாக நான் என்ன சொல்ல வரேங்கிறதையும் நான் பின்னாடி சொல்கிறேன். வரலாற்றில் இலக்கியம் என்பதற்கான இலக்கணம் என்னென்னவோ இருக்கலாம். ஆனால் வரலாறு, நிகழ்வு, எழுத்து, ஆவணம் என எல்லாம் ஒன்றுடன் ஒன்று இறுக்கமாகி மொழி வழியாக வெடிக்கும் இந்த நூலை எந்த வகையில் நாம் சேர்ப்பது நண்பர்களே? வரலாறு, நிகழ்வு, எழுத்து, ஆவணம் என எல்லா வகையிலும் இது ஒன்றாகிறது. கொலை செய்யப்பட்டவர்களில் துப்பாக்கியால் சுடப்பட்டவர்கள், அவர்களின் எண்ணிக்கை, அடித்தே கொல்லப்பட்டவர்கள், அவர்கள் எப்படி அடிக்கப்பட்டார்கள், சுடப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், எத்தனை பேர் வயது முதிர்ந்தவர்கள், எத்தனை பேர் இளம் வயதினர், எரியூட்டப்பட்ட வண்டிகள் எண்ணிக்கை, வகைகள் எங்கே நிறுத்தப்பட்டிருந்தன, கொள்ளையடிக்கப்பட்ட வீடுகள், கடைகள், எரியூட்டப்பட்ட மனிதர்களின் எலும்புகள் எப்படி அவர்கள் எரிக்கப்பட்டார்கள், எப்படி அவர்கள் சில நாட்கள் கழித்து கண்டுபிடிக்கப்பட்டார்கள் என்ற மிக விவரமான ஆவணம்.
எண்ணிக்கையை எங்குமே தவறவிடாத கவனமான ஆவணம். நண்பர்களே, இது நாளைய காலத்தில் நம் எதிர்கால தலைமுறைக்கு சிறந்த பாடமாக இருக்க வேண்டும். மனித வன்முறைகளின் அத்தனை வகை மாதிரிகளையும் இந்த நூலில் நாம் வாசிக்கலாம். உலகத்தில் நம்ம ஹிட்லரை மட்டும்தான் ரொம்ப வன்முறையான ஆள்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். எத்தனை வகையான வன்முறைகள் இருந்திருக்கு, எத்தனை வகை மாதிரி இருக்கிறதோ அத்தனை வகை மாதிரிகளும் இந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நூலின் ஆசிரியரே ஒரு இடத்தில் விவரிக்கிறார், அது ஒரு யுத்த திரைப்பட காட்சியை போலவே இருந்தது என்று. ஆனால் வாசிக்கும் போது நமக்கு அப்படி தோன்றும் போது ரொம்ப குற்ற உணர்வாக இருக்கும், என்ன இது ஒரு திரை கதையை வாசிப்பது போல இருக்கிறது என்று தோன்றும். ஆனால் நண்பர்களே, அப்படியான அது ஒரு வேடிக்கையான அர்த்தத்தில் இல்லை, அசலான நிகழ்வுகளின் வடிகட்டிய வடிவமே சினிமா என்ற அர்த்தத்தில் அவர் சொல்கிறார். வன்முறை சம்பவங்கள் எங்கிலும் பௌத்த விகாரைகள், பௌத்த தலைவர்கள், தமிழ் மெய்யியல் அறிஞர் கிருஷ்ணமூர்த்தியுடன் தொடர்புடையவர்கள் என்று சிங்களர்களால் மட்டுமல்லாது பௌத்தத்துடன் தொடர்புடையவர்கள் என்று விதந்தோதப்பட்டவர்கள் எல்லோரும் வன்முறையின் தலைமை பொறுப்பை எங்கெங்கும் ஏற்றிருக்கின்றனர். நண்பர்களே, இங்கே இந்தியாவில் மத வன்முறை, சாதிய வன்முறைகளுக்கு எதிரான தீர்வாக நாம் பௌத்தத்தை முன்மொழிந்து கொண்டே இருக்கிறோம். முன்மொழிந்த போதெல்லாம் கடுமையான கண்டனமும் பொதுத்தளத்தில் எழுந்திருக்கிறது. இந்த சிக்கலான புரிதலை விளக்கும் கடப்பாடு எனக்கு இங்கே இருக்கிறது என்று நம்புகிறேன். நம்ம நண்பர்கள் எல்லோரும் பேசுகிறாங்க, மேடையில் ஆளுமைகள் பேசுகிறாங்க. எப்பொழுதுமே நீங்கள் எத்தனை நூல்கள் ஈழ வன்முறை குறித்து வந்தாலும், மலையக தமிழர்கள் மீதாக அவிழ்த்து விடப்பட்ட வன்முறை வந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னு நான் சொல்கிறேன். நம்ம கொந்தளிப்போம், நம்ம வேதனையை பதிவு செய்வோம், கண்ணீர் விடுவோம், கலைந்து சென்று விடுவோம். இது தொடர்ந்து நிகழப்போகிறது என்று தான் நான் நினைக்கிறேன். இல்லை, இது வரைக்கும் அப்படித்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதை மீள்வாசிப்பு செய்யும்போது மீண்டும் மீண்டும், குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்றால், நான் கவிதையின் பார் தீவிரமாக செயல்பட்ட காலங்களில், இயங்கிய காலங்களில் என் கவிதை இயக்கத்திற்கு ஊக்கமாக இருந்தது ஈழ பெண் கவிஞர்களின் கவிதைகளே. அப்படி பார்க்கும் பொழுது வரலாற்றை, வன்முறையின் இயங்கியலை எல்லாம் நான் அவர்களின் கவிதை வழியாகவே அறிந்திருக்கிறேன் இதற்கு முன்பாக. ஆனால் இப்பொழுது இந்த நூலின் வாசிப்பு என்பது கவிதைகளுக்கு, கவிதை இயக்கத்திற்கு அடுத்த கட்ட அடுக்காக இருந்தது என்பதை நான் உணர்கிறேன். அந்த கவிதைகளின் வழியாக ஈழத்தமிழரின், மலையகத் தமிழரின் வரலாற்றிற்குள் நுழையும் பொழுதுதான் அங்கே என்ன பிழை நிகழ்ந்திருக்கிறது என்பதை என்னால் உணர முடிகிறது என்று நான் இங்கே முன்வைக்கிறேன்.
அண்ணல் அம்பேத்கர் இந்தியாவில் வேரூன்றிய கௌதம புத்தரின் தம்ம நெறிகள் எவ்வாறு மனிதர்களிடையே பிரிவினைகளை ஒழிக்கக்கூடியன என்ற வடிவில் நியோ புத்திசம் என்ற பார்ப்பனிய பிரிவினைவாத சிந்தனைகளுக்கு எதிரான வடிவை நமக்கு அளிக்கிறார். நண்பர்களே, இதில் நம்ம ரொம்ப கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய, நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். இது எல்லாவற்றையும் முழு, அதாவது நமது வரலாற்றை ஒரு கருப்பின வரலாறாகத்தான் நாம் முன்வைக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எங்குமே நாம் நமது வரலாற்றை கருப்பின வரலாறு என்று அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்றால் இதற்கு எத்தனை நூற்றாண்டுகள் ஆயினாலும் தீர்வு வராது, தீர்வு கிடைக்காது என்று நினைக்கிறேன். இதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் முன்பே இதை உணர்ந்து இதற்கான ஒரு பரவலான ஒரு அகண்ட பார்வையை தன் ஆய்வுகள் வழியாக, வாசிப்பின் வழியாக, எழுத்துகளின் வழியாக, இயக்கத்தின் வழியாக முன்வைத்திருக்கிறார். ஆனால் எப்பொழுதுமே பிரச்சனைகள் குறித்து கொந்தளிக்கும் நாம் அதற்கான தீர்வுகள் நோக்கி நமது திசைமானிகளை திருப்புவதே இல்லை என்பதுதான் நாம் நமது தொடரும் இந்த வன்முறைகளுக்கான, நம் மீதான வன்முறைகளுக்கு காரணம் என்று நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். நாம் அண்ணல் அம்பேத்கர் முன்வைத்த சிந்தனையை, கருத்தியலை உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்றால் இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நம் மக்கள் இப்படித்தான் அழித்தொழிக்கப்படுவார்கள் என்பது மிகவும் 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 யதார்த்தமான அடிப்படையான ஒன்று. ஆனால் நம்மிடையே இருக்கும் ஒரு போலியான செயல்பாடும் ஒன்று உண்டு. என்னென்னா, அதில் ரொம்ப அழகாக அந்த மலையக தமிழர்கள் இங்கிருந்து எப்படி அங்கே கொண்டு, இது எல்லாரும் நம்ம அறிந்தது தான், ரொம்ப மேம்போக்காக அறிந்திருப்போம். ஆனால் காதர் அவர்கள் இதில் அழகாக அதை குறிப்பிட்டிருக்காங்க. இங்கேருந்து மலையக தமிழர்கள் எப்படி கங்காணிகளால் ஏமாற்றி அழைத்து செல்லப்பட்டு அங்கே எப்படி அந்த பெருந்தோட்ட தேயிலை துறையில் ஒரு நிறுவன மயமாகவும் தனிமைப்படுத்தப்பட்டும் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்வதன் வழியாக யார் யாரின் மீது வன்முறையை ஏவினார்கள் முதலில் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இதை ஒரு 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 ஆங்கிலேயரே இதை ரொம்ப தெளிவாக முன்வைத்திருக்கிறார். எப்படியாக இம்மக்கள் மீது அந்த கங்காணிகள் வன்முறைகளை ஏவினார்கள், அது எப்படி ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக ஆகி தொடர்ந்து அது இலங்கை அரசுக்கும் அங்கு உள்ள அதிகார இயங்கிகளுக்கும் உதவியாக இருந்தது என்பதை பதிவு செய்திருக்கிறார். நீங்கள் நண்பர்களே, இந்த நூல் பள்ளி பாடத்திற்கான நூல்கள் என்று நான் வலியுறுத்துகிறேன். இது இந்த குறுகிய வட்டத்திற்குள் வாசித்து விட்டு போனால் இந்த வரலாற்றை நாம் முழுமையாக அறிந்து கொண்டவர்கள் ஆக மாட்டோம் என்று நான் நினைக்கிறேன்.
அதாவது பார்ப்பனிய பிரிவினை சிந்தனைகள் என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்லும் பொழுதெல்லாம் எதை சொல்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளாமலே பார்ப்பனர்களை நாம் குறை சொல்வதாக மட்டுமே இருக்கிறோம். அந்த பார்ப்பனியவாதத்தை நம் உடலும் நம் மனமும் நம் சிந்தனைகளும் தான் தாங்கி இருக்கிறது என்பது என்ற யதார்த்தத்தை நாம் முற்றிலுமாக மறுத்து விடுகிறோம். அங்கே கொல்லப்பட்டவர்கள் அல்லது கொன்றவர்கள் எல்லோருமே நமது சகோதரர்கள் தான், நமது தந்தையர் தான், நமது தாய்மார் தான் என்று நினைத்தால் உங்களால் இந்த அரசியல் சூழ்ச்சியை, இந்த அரசியல் சதியை நன்கு உணர்ந்து கொள்ள முடியும். இலங்கை வம்சாவளி தமிழர்கள் பௌத்தத்தை எதிர்க்கையில் அதன் புரிதலை நாம் இத்தகைய இனவாத பிரிவுகளின் அடிப்படையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் இன்னும் என்ன நினைக்கிறேன்னா, இந்தியாவில் பௌத்தம் கடுமையாக வேரூன்றப்பட வேண்டும். எந்த பௌத்தம் என்றால் அம்பேத்கரின் நியோ புத்திசம் என்பதை நாம் ஆழமாக வாசித்தால்தான் நமது அன்றாட செயல்களில் வரலாற்றை புரிந்து கொள்வதில், அதற்கான எதிர்வினைகளை ஆற்றுவதில், தீர்வுகளை கண்டடைவதில் நாம் ஒரு சரியான பார்வையை அடைய முடியும். இல்லை என்றால் நாம் இப்படி ஒரு பரிவோடு கண்ணீரோடு கடந்து செல்லவே முடியும். நண்பர்களே, தமிழ்நாட்டில் அப்படியான ஒரு வன்முறை நிகழ்ந்ததில்லை. ஆகவே நாம் இதை ஒரு வரலாறாக, ஒரு நூலாக வெறுமனே வாசித்து கடந்து செல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. தொடர்ந்த சிங்கள பௌத்தர்களின் இந்த வன்முறைகளின் போது முஸ்லிம்கள் எம்மாதிரியான உதவிகளை எல்லாம் தமிழர்களுக்கு நல்கினார்கள் என்பதையும் காதர் அவர்களின் நூலில் பதிவு செய்கிறார். ஆனால் எல்லா வன்முறை சம்பவங்களிலும் தப்பிக்க தற்காத்துக் கொள்வதற்காக தமிழர்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இறுதியில் அவர்கள் எவ்வாறேனும் கொல்லப்பட்டு விடுகின்றனர் என்பதே வன்மத்தின் மிக துல்லியமான இயக்கத்தை சொல்லிவிடுகிறது. ஒரு ஒரு வன்முறை சம்பவத்தை விவரிக்கிறார் அவர். விவரிக்கும் போது அந்த ஏதாவது ஒரு கட்டத்தில் கரும்பு தோட்டத்துக்கு தப்பி ஓடுறாங்க, இல்லை காடுகளுக்கு தப்பி ஓடுறாங்க. ஒருத்தர் ராமநாதன் என்பவர் தன்னுடைய 3 வயது குழந்தையை தூக்கிட்டு அவர் வெளியில் வரார். ஒரு சமாதானத்துக்காக கைகளை ஏந்தி குழந்தையோட வெளியே வரார். எப்படியாவது அவர் இதனால் தப்பித்து விடுவார் என்று நினைக்கும் அந்த தருணத்தில் அந்த குழந்தையோடு அவர் கொல்லப்படுகிறார். குழந்தைகளை அடித்துக் கொள்கிறார். ஆக எங்குமே அந்த வன்முறை இயக்கம் என்பது கொஞ்சம் கூட தளர்வில்லாமல் செயல்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அறிய வேண்டும். அப்போதான் உங்களுக்கு நாம் என்ன நினைக்கிறோன்னா, இப்படியாக கண்ணீர் சிந்தி வேதனைகளை முன்வைத்து விட்டு போனால் தீர்வு கிடைத்துவிடும், அல்லது தீர்வை நோக்கி நாம் நகர்ந்தவர்களாகிறோம், அல்லது நாம் முக்கியமான சமூக பொறுப்பை ஏற்றவர்களாகிறோம் என்று நம்புகிறோம். அது முற்றிலும் அபத்தமானது நண்பர்களே. இவ்வளவு நேர்மையான கவனமான புள்ளி விவரம் எங்குமே யாரிடமும் இருக்க வாய்ப்பில்லை என்றே தோன்றுகிறது. இந்த நூலில் வந்து அவ்வளவு கடுமையான புள்ளி விவரம் அங்கே கூட இருக்குமான்னு எனக்கு தெரியல. அவ்வளவு துல்லியமாக ஒவ்வொரு உள்ளூரிலும் எம்மாதிரியாக எந்த வீடுகள், எந்த கடைகள், எந்த மாதிரியான மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று ஒரு உண்மையில் அவர் எங்கிருந்து இதையெல்லாம் பார்த்தார், நுட்பமாக கவனித்தார் என்ற கேள்வி நமக்கு எழுகிறது. இந்நூலை வாசிக்கையில் அடிக்கடி எனக்கு கீழ்வெண்மணி படுகொலை நினைவிற்கு வந்து சென்றது. ஒரு வீட்டில் தஞ்சமடைந்தவர்களை அல்லது அதுபோல ஓரிடத்திற்கு தள்ளப்பட்டு எரித்து அல்லது சுட்டு கொல்லப்படுதல், பூண்டுடன் அழிக்கும் யுத்தியை யுத்த நடவடிக்கையாக செய்து கொண்டே இருந்திருக்கின்றனர். இந்த நூலை வாசித்ததை வன்முறை ஏவப்பட்டு கொல்லப்பட்டவர்களுக்கான இறுதி மரியாதை போல்தான் நான் செய்து முடித்தேன். அப்படித்தான் இந்த நூலை நான் வாசிக்க முடிஞ்சது. அவங்களுக்கான இறுதி மரியாதைன்னு நம்ம நினைச்சா நம்ம என்ன செய்ய முடியும்னா இந்த நூலை வாசித்து முடிக்க முடியும், அவ்வளோதான். ஆசிரியர் ஒரு தீசிஸ் போல, அதாவது ஆய்வறிக்கையாக இதை வடிவமைத்து எழுதியிருக்கிறார். நீங்கள் வந்து நம்ம ஒரு தீசிஸில் எவ்வளோ ஒரு நம்பகத்தன்மையை நாம் கொடுப்போமோ, எவ்வளவு அதிகாரப்பூர்வமான விஷயத்தை நம்ம கொடுப்போமோ, அந்த அளவிற்கு அவ்வளவு அக்கறையுடன் உண்மையாக ஆழமாக எழுதியிருக்கிறார். உணர்ச்சிகளையோ பாரபட்ச சிந்தனைகளையோ கலவாமல் எழுதினால்தான் இவற்றையெல்லாம் நமக்கு கடத்த முடியும் என்ற பொறுப்புணர்ந்து எழுதியிருக்கிறார். எங்கேனும் சில சிங்களர்கள் வந்து தமிழர்களுக்கு சார்பாக இருந்தாலும் அதை முன்வைத்திருக்கிறார், அல்லது தமிழர்கள் தமிழர்களுக்கு எதிராக இருந்தாலும் அதையும் முன்வைத்திருக்கிறார். இதை ஒரு இன வரைவியல் நூல் என்று சொல்லலாம், அல்லது சொல்ல வேண்டும் தமிழர்களின் இனவரைவியல் நூல். குறிப்பாக மலையக தமிழர்கள்தான் நமது ஆதி தமிழர்கள் அல்லது அவர்கள்தான் தமிழர்கள் என்றால் இதுதான் அந்த இனவரைவியல் நூலின் தொடக்கமாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்தின் உள்நாட்டு வரலாறு அல்லது புலம்பெயர்ந்தோர் வரலாறு என்றும் இந்த நூலை சொல்லலாம். ஏன்னா மலையக மக்கள் வந்து தென்னிந்தியாவின் தென் தமிழ்நாட்டிலிருந்து அங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றார்கள் என்றால் அப்படியானாலும் இது புலம்பெயர்ந்தோர் வரலாறு என்றும் சொல்லலாம். ஏற்கனவே வன்முறையான முன்வரலாறு என்று ஒன்று மலையக தமிழர்களுக்கு இருந்திருக்கிறது. இங்கும் அந்த மலையக தமிழர்கள் அப்படிதான் நடத்தப்பட்டிருக்காங்க. இங்கிருந்து போறதுக்கு முன்னாடியே எப்படி கடன் வாங்கியவர்களாய், கடனுக்குள் அழுத்தப்பட்டவர்களாய் அவர்கள் இங்கிருந்திருக்கிறார்கள் என்பதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். தனிமைப்படுத்தப்பட்ட நிறுவனமயப்படுத்தப்பட்ட பெருந்தோட்ட வாழ்க்கை. ஆனால் அதற்கு முன்பே அவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து சிலுவையை சுமந்து இலங்கை மலையகம் நோக்கி நடந்து சென்ற வன்முறை வரலாறு, அடுத்தடுத்த தொடர் அடிமை வரலாறு. நம்ம வந்து இந்த அதிகாரம் குறித்த டைனமிக்ஸை நண்பர்களே நம்ம எல்லாரும் புரிஞ்சுதான் வச்சிருக்கோம் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியுது. ஏன் தொடர்ந்து இந்த வன்முறை நம் மக்கள் மீது இங்கு வந்து இந்தியாவில் தலித் மக்கள் சாதியின் பெயரால், இந்து மதத்தின் பெயரால் எம்மாதிரியான வன்முறைகளுக்கு, வன் செயல்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்களோ அந்த அதிகார இயங்கியலை நாம் அறியாதவர்களாக இல்லை, புரியாதவர்களாக இல்லை. ஆனால் நாம் எங்கே தவறிழைக்கிறோம் என்பதை இந்த நூலுக்கும் நமக்குமான ஒரு சிறிய இடைவெளியை மட்டும் என்னால் கண்டுணர முடிந்தது. அதன் வழியாக நான் சொல்ல முடியும் என்று நினைக்கிறேன். கவிதையின் அழகியல், புனைவின் அழகியல், இலக்கியத்தின் அழகியல் அரசியல் கலப்பற்றதாக இருக்கும்போதுதான் அது இலக்கியத்தின் மேன்மையை அடைகிறது, உன்னதத்தை அடைகிறது என்று எல்லோரும் வலியுறுத்தும் போது உண்மையில் எனக்கு சிக்கல் என்பது அழகியல் அரசியல் குறித்த முரண்பாடுகள் பற்றியதில்லை. எப்பொழுதுமே இலக்கிய தளத்தில் இதை வேறு, இது ஒரு நம்ம ஒரு அரசியல் தளம்னு எடுத்துக்கலாம். ஆனால் இலக்கிய தளத்தில் எப்போதுமே வந்து அழகியலும் அரசியலும் ஒன்று சேராது என்று இலக்கியவாதிகள் அழுத்தி அழுத்தி கூவுகின்றனர். ஆனால் எனக்கு அந்த முரண்பாடுகள் கூட எனக்கு சிக்கலாக இல்லை. மாறாக தன்னை சமூகத்திலிருந்து துண்டித்து கொண்டு சுயமாக உருவாகியது போன்ற பிரம்மையில் திளைக்கும் பிரிவிலேஜ்டு மனநிலை இருக்கு இல்லையா நம்ம ஒவ்வொருவருக்கும், அதுதான் மிகவும் கொடுமையானது, கடுமையானது என்று நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரிவிலேஜ் வருது இல்லை, எதன் வழியாகவோ, அது என்னுடைய பால் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், என்னுடைய சாதி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், என்னுடைய வர்க்கம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், நான் பின்பற்றுகிற மதம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஒரு ப்ரிவிலேஜ்டு மனநிலை வந்தவுடனே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமது தனி சுதந்திரத்தை கட்டமைப்பவர்களாக, பேணுபவர்களாக மாறிவிடுகிறோம். உடனே அந்த அதிகார இயங்கியலை நாமும் செயல்படுத்துபவர்களாக ஆகிவிடுகிறோம் என்ற யதார்த்தம் தான் நாம் உணர வேண்டியது என்று நினைக்கிறேன். இது ஒரு மனப்பிறழ்வு நிலை என்றும் நாம் இதை விட்டு செல்ல முடியாது. ஏன்னா அவன் லூசு என்ன வேணால் சொல்கிறான்ற ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு ரொம்ப ஒரு அதிகாரமயமான ஸ்டேட்மெண்ட் சமூகத்தில். ஏன்னா முன்னாடியெல்லாம் என்னுடைய தோழி ஒருத்தர் சொல்லுவார், ஒரு முந்தைய தலைமுறையில் வந்து கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்காக ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு மனநிலையில் இருந்தால் அவர் மீது பரிவு கொண்டு செயல்படுகிற மனநிலை இருந்தது. இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை, பரிகசிக்கிற ஒரு மனநிலை தான் நம்மிடையே இருக்கிறது. இலங்கையில் மலையக தமிழர், இலங்கை தமிழர் என இரு வகையான தமிழர்கள் 1911ஆம் ஆண்டு செய்யப்பட்ட உத்தியோகபூர்வ பதிவேடுகளில் சனத்தொகை கணிப்பீடு மலையக தமிழர்களை இந்திய தமிழர் என்று குறிப்பிடுகிறது. அதாவது ஒரே ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப துல்லியமாக பின்பகுதிகளில் சொல்லியிருக்கிறார் காதர் அவர்கள். அதாவது ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே குடியேற்ற வரலாறு, ஒரே வாழ்விட நில அமைவு, ஒரே பிரதேச தனிமைப்பாடு. ஆனால் என்ன வித்தியாசம்னா சமூக பொருளாதார தொடர்பு மட்டும்தான் இவங்களுக்கு இடையில வேறுபட்டிருக்கு. அதாவது மலையக தமிழர்களுக்கும் மற்ற தமிழர்களுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று தான், ஒரே விடயம்தான். இந்த நான் கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கேன். இந்த நூல்களின் இடைவெளி என்று நான் கருதுவது என்பது, அல்லது இந்த நூல்களில் இருந்து தமிழர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்பது, அண்ணல் அம்பேத்கரின் கருத்தியலை தீவிரமாக உள்வாங்கி அதை எல்லா களத்திலும் செயல்படுத்துவது என்பதுதான். நம்ம வந்து அண்ணல் அம்பேத்கரை வந்து தாழ்த்தப்பட்டவர்களின் தலைவர், அவர்களுக்கான கல்வி நெறியாளர் என்ற வகையில் மட்டுமே உள்வாங்கி கொண்டிருப்பதன் அபத்தம்தான் மீண்டும் மீண்டும் நாம் இம்மாதிரியான வரலாற்றை சந்திக்க நேர்வதும் வாசிக்க நேர்வதும் என்று நான் உணர்கிறேன். எங்குமே அந்த சாதி மத, ஏன்னா அங்கு இருப்பவர்கள் பெரும்பான்மையினர் வந்து தமிழர்கள் எனப்படுவோர் வந்து இந்து மதத்தை பின்பற்றியவர்களாக இருந்தது வந்து ஒரு இந்த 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 சதி அதிகார இயங்கியலுக்குள்ளான சதிக்குள் அவர்களை அழுத்தி கொண்டே இருந்திருக்கிறது என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். பிரித்தாளும் சூழ்ச்சிக்கான வாய்ப்புகளை நாமே தான் எல்லோருக்கும் வழங்குகிறோம். நம்மை நாமே பிரித்தாளும் அதிகார மனிதர்களுக்கு விலை போக நாம் தயாராக இருக்கிறோம் எப்பொழுதும். எந்த கட்டத்திலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மை பிரித்தாழ்வதற்கான, இதை வந்து நான் அண்ணல் அம்பேத்கர் மொழியில் தான் சொல்ல விரும்புகிறேன். பார்ப்பனிய பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு நமது சிந்தனையை, உடலை, மனதை நாம் விலை வைக்கும் போது, விலை கொடுக்கும் போது நண்பர்களே, அவர்கள் நமக்கு முன்பு பிறந்த தாயாக இருக்கலாம், நமக்கு பின்பு பிறக்க போகிற தாயாக இருக்கலாம், எல்லோரும் நண்பர்களே, எப்படி கருப்பின மக்கள் வந்து கொல்லப்பட்டார்களோ அப்படித்தான் நண்பர்களே நமது ஒவ்வொருவருடைய உயிரும் அழித்தொழிக்கப்பட போகிறது என்பதற்கு இந்த நூல் சான்றாக இருக்கிறது என்று சொல்வேன். கான்சியஸான யுத்திகளுக்கு, நகர்வுகளுக்கு நாம் தயாராக இல்லை. நாம் யாருமே அப்படியான ஒரு விழிப்பான, ஒரு திடமான மன உறுதி சார்ந்த நகர்வுகளுக்கு நாம் தயாராகவே இல்லை, இருந்திருக்கவே இல்லை என்பதை அங்கு நிகழ்ந்த வன்முறைகளும் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் வன்முறைகளும் நமக்கு தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல் சொல்கின்றன. நமது பிரிவிலேஜஸ் உறுதியானதும் நாம் அந்த பிரித்தாளும் சதுரங்கத்தின் ஒரு பிரிவாகி விடுகிறோம். நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் ப்ரிவிலேஜஸ். எதன் வழியாக நான் ப்ரிவிலேஜஸ் எடுத்துக்கலாம்? வர்க்கத்தின் வழியாக நான் ப்ரிவிலேஜஸ் எடுத்துக்கலாமா? என்னுடைய சலுகைகளை நான் உறுதிப்படுத்திக் கொள்ளலாமா? சாதியின் வழியாக எடுத்துக்கொள்ளலாமா? மதத்தின் வழியாக எடுத்துக்கொள்ளலாமா என்று நாம் அதை நோக்கி இந்த சொல்லை நான் சொல்வதற்கு நான் வருந்துகிறேனால், நாய்களைப் போல் நாம் முன்னோக்கி அலைகிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். என்றால் அது நம் சகோதரர்கள் மீது, சகோதரிகள் மீது இப்படியான வன்முறை செயல்களை நிகழ்த்த நாமே காரணமாகிறோம் என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தனி சுதந்திரம் என்பது என்னை பொறுத்தவரை மிகவும் அல்பமானது, அற்பமானது, அவலமானது, அபத்தமானது, போலியானதும் கூட. அப்படியானால் நமக்கு இருக்கும் ஒரே தீர்வு என்னை பொறுத்தவரை அண்ணல் அம்பேத்கரின் சிந்தனை தான். அந்த கருத்தியல் தான் ஒட்டுமொத்த இந்தியா நம் மீது செலுத்தும் வன்முறைகளிலிருந்தும், இலங்கையில் நம் மக்கள் மலையக தமிழர்களாகட்டும் மற்ற தமிழர்கள் மீது நிகழ்த்தும் வன்முறையில் இருந்தும் நமக்கு விடியலை கொண்டு வருகிற ஒரு தீர்வை கொடுக்கும் என்று நினைக்கிறேன். மொழிபெயர்ப்பாளருக்கு எனக்கு தனிப்பட்ட நன்றி. அவர் வந்து நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, அதை எப்படியான மொழியில் நமக்கு கடத்தியிருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த நூல்களை வாசித்து பார்த்தால் தெரியும். அவரும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு உரையாற்றினார். நூல் வாசிப்பு விதம் இருக்கிறது இல்லையா, இந்த நூலை வாசிக்கிற விதத்திலே அதை ரொம்ப அழகாக நான் சொன்னது போல ஒரு ஆய்வறிக்கை போல மிக அழகாக தொகுத்து கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு எளிதான வாசிப்புக்கு உரியதாகத்தான் இந்நூல் இருக்கிறது.
பொதுவாக நூல்களை கொண்டு சேர்ப்பதில் நாம் ரொம்ப முடங்கி போய்விடுவோம் என்று நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் இந்த நூலை எளிய பதிப்பாக்கி எல்லா பள்ளிகள், கல்லூரிகள், எல்லா தளங்களிலும் இந்த நூலை வந்து கொண்டு செல்லும் பொறுப்பை உலக மனிதாபிமான கழகமும் மற்றவர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். நமக்கு தேவையானது மூன்று விடயங்கள். இப்பொழுது கடுமையான பொறுப்புணர்வு தேவைப்படுகிறது, புரிந்துணர்வு தேவைப்படுகிறது, விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. இம்மாதிரியான விடயங்கள் வழியாகத்தான் இந்த கடந்த நூற்றாண்டுகளின் வன்முறைகளுக்கு நாம் சிகிச்சை தேடிக்கொள்ள முடியும், மருத்துவம் தேடிக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன் நண்பர்களே.